டெல்லியில் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு 15,000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என பாஜக தேர்தல் வாக்குறுதி அளித்திருக்கிறது. டெல்லி சட்டப்பேரவைக்கு அடுத்த மாதம் 5ஆம் தேதி தேர்தல் நடைபெற இருக்கின்ற நிலையில் பெண்களுக்கு மாதந்தோறும் 2500 உதவித்தொகை உள்ளிட்ட பெண்களுக்கான முதல்கட்ட வாக்குறுதிகளை பாஜக கடந்த வாரம் வெளியிட்டது. அதன் தொடர்ச்சியாக பாஜகவின் இரண்டாம் கட்ட தேர்தல் வாக்குறுதிகளை மத்திய அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் வெளியிட்டுள்ளார். ஏழை மாணவர்களுக்கு அரசு கல்வி நிறுவனங்களில் LKG முதல் முதுகலை வரை இலவச கல்வி, ITI படிக்கும் பட்டியலின மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உள்ளிட்ட வாக்குறுதிகள் இதில் இடம்பெற்றிருக்கின்றன. வீட்டிலிருந்து வேலை செய்பவர்களுக்கு 5 லட்சம் ரூபாய் விபத்து காப்பீடு வழங்கப்படும் எனவும் அறிவித்துள்ள பாஜக டெல்லியில் வளர்ச்சியடைய செய்வதே தமது நோக்கம் என தெரிவித்திருக்கிறது. பாஜகவிற்கு வாக்களித்தால் டெல்லியில் மக்கள் வாழ முடியாத சூழல் ஏற்படும் என அரவிந்த் கெஜ்ரிவால் எச்சரித்திருக்கிறார். டெல்லி சட்டப்பேரவை தேர்தலை ஒட்டி தமது இரண்டாம் கட்ட தேர்தல் வாக்குறுதியை பாஜக வெளியிட்ட நிலையில் இது தொடர்பாக ஆம் ஆத்மியின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவால் செய்தியாளர்களை சந்தித்தார். டெல்லியில் கல்வியை தாங்கள் இலவசமாக்கி இருப்பதாக பெருமிதம் தெரிவித்த அரவிந்த் கெஜ்ரிவால் 18 லட்சம் ஏழை குழந்தைகள் சிறந்த கல்வியை பெறுவதாக கூறினார். பாஜக ஆட்சிக்கு வந்தால் இலவச கல்வி, மருத்துவ சிகிச்சை மற்றும் மின்சாரத்தை நிறுத்துவார்கள் என எச்சரித்த அவர் பாஜக மிகவும் ஆபத்தான கட்சி என குறிப்பிட்டுள்ளார். டெல்லி மக்களுக்கு வழங்கப்படும் அனைத்து திட்டங்களையும் நிறுத்துவதற்காக மட்டுமே பாஜக தேர்தலில் போட்டியிடுவதாக கூறிய கெஜ்ரிவால் அவர்களுக்கு வாக்களித்தால் டெல்லியில் மக்கள் வாழ்வதே மிகவும் கடினமாகிவிடும் என எச்சரித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.